ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக பால் காய்ச்சதுக்கு எல்லாமே வந்துட்டாங்க. ஆனால் பாண்டியன் வரல அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு குறையாக தான் இருக்குது. இப்போ வந்து செந்தில் வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மீனாவை கோமதி பால் காய்ச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை நீங்களே காய்ச்சுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை காய்ச்ச சொல்கிறாங்க. இல்லை அத்தை நீங்கள் தான் காய்ச்சணும் அப்படின்னு மீனா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதோட கோமதி தான் வந்து பால் காய்ச்சுறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நோஸ் கட் பண்ண மாதிரி ஆயிடுது. கோமதி வந்து எவ்வளவோ வந்து செந்தில் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவங்க வந்து உருன்னு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாண்டியன் வராரு. அவரை பார்த்தோன்னே எல்லாருமே ஹாப்பி ஆகிடுறாங்க. ஃபர்ஸ்ட் வரமாட்டேன்னு சொன்னவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஹாப்பியாக போய் ரிசீவ் பண்ணுறாங்க. வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சுறாங்க. எல்லாருமே குடிச்சோடனே பாண்டியன் வந்து கிளம்புறாரு. என்ன அவ்வளோ சீக்கிரம் கிளம்புறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை கடையில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பணம் வச்சு கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் குழலி வந்து மீனா கிட்ட வம்பிழுக்கிறாங்க. ஏன் என் தம்பி தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லவும் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிஃப்ட்டை கொடுத்துட்றாங்க. செந்தில் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் வச்சிருக்கேன் இந்த எடுத்துக்கோ சொல்லிட்டு கொடுக்குறாரு. கதிர் ராஜ் எல்லாமே கிஃப்ட் கொடுக்கவுடனே சுகன்யாவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. பழனியை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி வந்து தனியாக போயிடுறாரு. கிச்சன்லேருந்து வெளில வராங்க. கதிர் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக உள்ளே போகிறாரு. அப்போ அவங்க ஷால் வந்து வந்து ஸ்லாப்ல மாட்டிடுது. அது கதிர் தான் வந்து அவங்க துப்பட்டா பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு நினச்சி, என்ன பண்ணுற, எல்லாரும் இருக்காங்க எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கவும் ஷால் வந்து ஸ்லாப்ல மாட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே அசிங்கமாக போயிடுச்சு. கதிர் வந்து நக்கலாக சிரிக்கிறாரு. ராஜா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து சுகன்யா வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. நான் அவங்க கிட்ட என்ன சொன்னேன், எல்லாரும் கிஃப்ட் கொடுப்பாங்க, நம்ம எதுவுமே பண்ணலன்னா அசிங்கமாக போயிடணும் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, எதுக்கு நீங்கள் எந்த அரேஞ்ச்மெண்ட்டுமே வந்து பண்ணாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட வந்து கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் பழனி சொல்கிறாரு, என்ன நினச்சி சொல்லிட்டு நான் மாமா கிட்ட காசு கேட்டேன் அப்படின்னு இழுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. சரவணன் வந்து ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்து ஒரு மாதம் மளிகை ஜாமான் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வரப்பா சரின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பழனி அப்பா எப்படியோ சரவணன் சக்ஸஸ் பண்ணிட்டா, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட நைஸாக போயிட்டு மாமா எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எதுக்குடா அப்படின்னு சொன்னோடனே இல்லை செந்திலுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ தங்கம் வயிறாதான் வாங்கி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஹாட் பாக்ஸ் அது வாங்கி கொடுக்குற அளவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்கவும் அவன் தான் கொழுப்பெடுத்து போய் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானா, நீங்களாம் அப்படி பண்ணுறதால தானே அவன் தலைக்கால் புரியாமல் ஆடுறான். அவன் என்னமோ ஒரு மாதம் மளிகை ஜாமான் கொடுக்குறான்டா, நீ என்னமோ கிஃப்ட் வாங்கி தர போறான்டா, நீ வேற எதுக்காவது காசு கேளு, ஆனால் அவனுக்குன்னு கேட்டால் நான் ஒன்றுமே தரமாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இதை சுகன்யா கிட்ட சொன்னோடனே அவங்க இன்னும் பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் பாண்டியன் வந்து இந்த விஷயத்துல தப்பு தான் பண்ணுறாரு. என்ன இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்குது. அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக காசு கேட்கல அப்படின்னாலும் அவங்க வேலை செய்கிறதுக்கான சம்பளத்தை அவங்க கையில் கொடுத்துட்டா அவங்க வந்து தன்மானத்தோட வந்து அவங்க பொண்டாட்டிக்கு வந்து செலவு பண்ணுவாங்க. இந்த விஷயத்த ஒரு செந்தில் விஷயத்துல பண்ணியிருந்தா அவர் இந்த அளவுக்கு வந்து வெறுத்து போய் வீட்டை விட்டு வெளில போகலாம், வேற வேலைக்கு போகணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்திருக்க மாட்டார். அடுத்து வந்து பழனியும் அந்த முடிவை நோக்கி தான் அவர் வந்து தள்ளிட்டு இருக்காரு. சீக்கிரமா இந்த விஷயத்துல வந்து பழனிக்காக வந்து சுகன்யா வீட்டில் சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோட்ல நான் உங்களை மீட் பண்றேன். டாட்டா பாய்.